அத்தியாயம் ஒன்று. பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு பெருநகரம். தாறுமாறாக வாகனங்கள் சென்று கொண்டிருந்த சாலையில் நேர்த்தியாக தனது காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் சிவா. சிவா இருபத்தி ஏழு வயதான இளம் விஞ்ஞானி. நல்ல உயரத்துடன் அழகான இளைஞன். தனது முக்கியமான ஆராய்ச்சியின் இறுதி நாளான இன்று தனது கண்டுபிடிப்பை சோதனை செய்து பார்க்க வேண்டிய முக்கியமான நாள் இருந்தும் நேற்று இரவு தனது பதினெட்டாவது பிறந்த நாள் அன்று முகம் தெரியாத நபரால் பரிசளிக்கப்பட்ட ஒரு புராண காலத்து புத்தகத்தை படித்து அதில் மூழ்கி போனதால் காலையில் எழ நேரமாகிவிட்டது. அதனால் அவசர அவசரமாக தனது சோதனை முயற்சிக்கு விரைந்து கொண்டிருந்தான் சிவா. சரியாக தனது ஆராய்ச்சி மையத்தின் லேப் இருக்கும் இடத்தில் வந்தடைந்ததும் காரை நிறுத்திவிட்டு லேப் இரண்டாம் தளம் என்பதால் லிப்டை பயன்படுத்தி மேலே செல்லும் எண்ணத்துடன் லிப்டில் நுழைந்தான் சிவா. உள்ளே சென்று லிப்ட் கதவை மூடியதும் திடீரென்று அவன் மனதில் நேற்று படித்த புத்தகத்தில் வருவது போன்ற காட்சிகள் தோன்ற திடுக்கிட்ட சிவா தூக்கம் சரியாக இல்லாததால் ஏற்பட்ட பிரச்சனை என்று தனக்குள்ளே எண்ணிக்கொண்டு தனது லேபுக்குள் நுழைந்தான். அங்கே அவனுடைய உதவியாளர்கள் ஏற்கனவே வந்திருக்க வேலைகள் பரபரப்பாக போய்க் கொண்டிருந்தது. ஏறக்குறைய முன்னேற்பாடுகள் அனைத்தும் நடந்திருக்க சிவா அங்கே நிறுவப்பட்ட கணினி திரையில் சில பிரீக்வன்சி எண்களை பதிவிட்டால் டெலிபோர்ட்டிங் மெஷின் சோதனை நிறைவடைந்துவிடும். ஆம், சிவா இரண்டு வருடங்களாக ஆராய்ச்சியில் டெலிபோர்ட்டிங் மிஷினை கண்டுபிடிக்கவே ஈடுபட்டிருந்தான். ஏதோ அந்த கடைசி நாள். சிவா கணினி அருகே சென்று பிரீக்வன்சியை உள்ளிடும் நேரத்தில் அவன் கண்கள் இருட்டியது. மீண்டும் நேற்று இரவு படித்த புத்தகத்தில் வந்த காட்சிகள் படமாக ஓடியது. அவனது கைகள் அவனையும் அறியாமல் அந்த காட்சியில் தோன்றிய எண்களை கணினியில் தட்டினான். அடுத்த நொடி அந்த லேப் பூகம்பம் வந்ததைப் போல அதிர்ந்தது. சிவாவின் முன் நிறுத்தப்பட்டிருந்த டெலிபோர்ட்டிங் மிஷின் ஆனாகி அதில் ஒரு போர்ட்டல் உருவாகியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் சிவா அதில் உள்ளிழுக்கப்பட்டான். கண்கள் இருண்டன. உடல் தூசியைப் போல லேசாகி பறந்து மயங்கினான். மெல்ல கண்விழித்த சிவாவின் காதுகளில் பறவைகளின் சத்தங்கள், நகரத்தின் இறைச்சிகள் இல்லாது காடுகளுக்குள் இருப்பது போன்ற உணர்வு. திடுக்கிட்டு எழுந்த சிவா சுற்றுமுற்றும் பார்த்தான். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை காடுகள், மலைகள், அருவியே தென்பட்டது. வானம் மிகுந்த சிகப்பு நிறத்துடனும் இரண்டு சூரியனும் காணப்பட்டது. ஏதோ புதிய உலகில் நுழைந்தது போன்ற ஒரு உணர்வு. சூழ்நிலையை புரிந்து கொள்வதற்குள் பின்னால் இருந்து ஒரு உருமல் சத்தம். திரும்பி பார்த்த சிவா உறைந்தே விட்டான். பின்னால் நின்ற உருவம் வித்தியாசமாக சிங்க முகத்துடனும் ஒரு யானையின் அளவில் காளையின் கொம்புகளும் முட்கள் நிறைந்த வாளுடனும் ஆக்ரோஷத்துடன் நின்று சிவாவை பார்த்து உருமியது.